Hi to all. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு cleaning challenge தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங் என்னுடைய கிச்சனுடைய நிலைமையை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து இருந்தது. ஆஃப்டர் குக்கிங் ஒரு பிரேக் அப்புறம் தான் வந்து ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஸோ காலையில் எழில வந்து ஸ்கூலுக்கு தாட்டுறது, ஒர்க்கு இதெல்லாமே வந்து இருந்தது. இன்றைக்கி பவர் சடோன் வேறு எங்கள் லொக்கேஷனில். அண்ட் இன்றைக்கி வந்து மந்த்லி டீப் க்ளீனிங் வந்து இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவருக்குள்ளே இந்த கிச்சனை வந்து நம்ம ஃபுல் டீப் க்ளீன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் மாதிரி தான் வந்து இந்த க்ளீனிங் ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் வந்து நான் பண்ணியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமர் வந்து ஒரு 1 ஹவருக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய டியூட்டியை வந்து ஸ்டார்ட் வந்து நம்ம பண்ணியாச்சு. அண்ட் இந்த ஒர்க்கெல்லாம் நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப்டர்நூன் போல் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா தூரிகா தூங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கவுண்டர் டாப் மேலே இருந்த எல்லா திங்ஸையுமே எடுத்து வாஷ் பண்ணுறதுக்காக எல்லாமே போட்டுட்டு அப்ளையன்சஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் வந்து நான் பண்ணிட்டேன். ஏன்னா கவுண்டர் டாப்பை நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் மற்ற பொருட்களை எல்லாமே அரேஞ்ச் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அண்ட் இந்த க்ளீனிங் சேலஞ்ச் வீடியோவில் குட்டி குட்டியான என்னுடைய க்ளீனிங் ரொட்டீன் ஹேபிட்ஸை எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது கண்டிப்பாக உங்களுடைய கிச்சனை ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். எப்போ நீங்கள் அப்ளையன்சஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலுமே, லைக் வந்து மிக்ஸி, கிரைண்டர், எனி திங் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே கையோட ஒரு கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதோடைய பிளேஸில் ஆர்கனைஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி monthly or weekly cleaning routine வந்து நீங்கள் பண்ணும்போது அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ ஒன் பார்ட் ஆஃப் கவுண்டர் டாப்பை வந்து நம்ம வந்து க்ளீன் வந்து பண்ணியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டேட் வந்து நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ எப்போவுமே கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி ஒரு குட்டி பேஸ்கெட் வந்து நான் வச்சுருப்பேன். பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை அண்ட் வரமிளகா அண்டு ரூம் டெம்பரேச்சருக்கு மாறக்கூடிய காய்கறிகள் எல்லாத்தையுமே இதில் வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அண்ட் நம்ம வந்து க்ளீனிங் ரொட்டீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வாஷ் பண்ண எல்லா பொருட்களையுமே எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டு மேலே ஷெல்ஃப் எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் வந்து நான் பண்ணிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கவுண்டர் டாப்பும் சரி ஷெல்ஃபுமே சரி நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து க்ளீன் வந்து பண்ணுங்கள். எடுத்ததுமே வந்து தண்ணி வச்சு துடைக்காதீங்க. ஏன்னா டஸ்ட் அதெல்லாம் இருக்கிறதுனால அந்த துணி வந்து ரொம்பவே மெஸ்ஸி ஆயிரும். உங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெவியாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய குப்பைகள், தூசி எல்லாத்தையுமே ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு தண்ணியோ இல்லைன்னா க்ளீனரோ வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் ஒரு ட்ரை கிளாத் வந்து போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய க்ளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இந்த மாதிரி டீப் க்ளீன் எல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளக் பாயிண்ட்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஈர கையில் தொட்டிங்கன்னா கூட சம்டைம்ஸ் எர்த்து வந்து பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. லாஸ்ட் டைம் நான் வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து நான் வந்து ஃபேஸ் வந்து நான் பண்ணினேன். ஸோ ஹெவியான ஒரு ஷாக் வந்து எனக்கு அடிச்சுது. ஸோ அதிலிருந்தே நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். ஏன்னா தண்ணி வச்சு கூட நான் துடைக்கல, ஜஸ்ட் அந்த ஈர கை இருந்ததுலேயே நம்மளுக்கு ரொம்ப ஹெவியான ஒரு இது இருந்தது. அண்ட் மோஸ்ட்லி நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெரிய வேலை வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய க்ராசரி ஐட்டம்ஸ் தான். ஏன்னா ஷெல்ஃபெல்லாம் நம்ம டக்குன்னு வந்து நம்ம தொடச்சிடலாம். பட் க்ராசரிஸ் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய எறும்பு, பூச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கு கரெக்டான விதத்தில் நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ணியிருக்கணும். அண்ட் சில ப்ராடக்ட் எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும், எம்டி பாக்ஸஸ் வந்து இருக்கும், அதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு எடுக்கணும். அண்ட் நம்ம ஏதாவது வந்து பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வெயிலில் வந்து காய வச்சு திரும்பவும் வந்து அதை ரீஸ்டாக் வந்து பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதையெல்லாம் தான் இந்த வீக் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் 1 வீக்காக எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாததுனால ஒரு சில ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேமேஜ் ஆயிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து மாற்றி வந்து கொட்டிட்டு மற்ற எல்லா ப்ராடக்ட்டையுமே வந்துட்டு எடுத்து வந்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெவியான ஒரு வேலை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன மாதிரி யாருக்கெல்லாம் ஒரு ஹேபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சம்டைம்ஸ் எனக்கு வந்து மைண்ட் வந்து சரியில்லை அப்படின்னா நான் எந்த வேலையுமே பார்க்காம அப்படியே வந்து போட்டுட்டு போயிடுவேன். ஸோ என்ன ஒர்க்கு வந்து நம்ம பார்த்து என்ன, ஸோ அதனால் நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நேரங்களில் அதே ஒரு பிரச்சனையை பற்றியே நம்ம மைண்ட் ஃபுல்லாக யோசிச்சுட்டு அப்படியே வந்து நான் எல்லா ஒர்க்கையும் வந்து போட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்து வச்சு ஒரே நாளில் வந்து பண்ணுறது, துணியெல்லாம் துவைக்கிறது, வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் வந்து பண்ணுறது, அந்த மாதிரி என்ன வந்து பிஸியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் நினைப்பேன். ஏன்னா அதே மைண்ட் செட்டில் நம்ம இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப் அப்படியே வந்து போயிடும். ஸோ நம்ம வந்து மைண்டை கொஞ்சம் டைவெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஒரே இதாக வந்து எல்லா ஒர்க்கையுமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் எனக்கே நான் யோசிச்சேன் என்னென்னா, என்னடா ஒரு சில மைண்டில் வந்துட்டு நம்ம வேலையே பார்க்க வேண்டாம்னு தோணுது, சில டைம் வந்துட்டு நம்ம வந்து எல்லா ஒர்க்கும் நம்மளே வந்து செய்யணும்னு தோணுதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து தனியாக இருக்கும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ ரேஷன் பொருட்கள் எல்லாமே இருந்தது, அது எல்லாத்தையுமே ரீஸ்டாக் பண்ணி எடுத்து வந்து நான் வச்சுட்டேன். ஸோ எம்டி பாட்டில்ஸ் எல்லாம் அப்பப்போ நம்ம வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பூச்சியெல்லாம் பிடிக்கிறத வந்து நம்ம அவாய்ட் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவுண்டர் டாப்க்கு கீழே இருக்கக்கூடிய ஷெல்ஃபை எல்லாத்தையுமே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி வந்து எடுத்துட்டேன். ஸோ இப்போ தான் அது வந்து நம்ம பெயிண்ட் ஒர்க் வந்து பண்ணுனதுனால எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு மேலே இருக்கிற ப்ராசஸை விட கீழே இருக்கிறது ரொம்பவே வந்து ஜஸ்ட்டு தொடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது.
ஸோ நம்மளுடைய கிச்சன் ரெனோவேஷன் வீடியோ பார்க்காதவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து வாட்ச் பண்ணி வந்து பாருங்கள். அண்ட் கிச்சனில் ரொம்ப பெரிய ஒரு ஒர்க், நம்மளை ரொம்ப நேரம் நிற்க வைக்கிற வேலை, அண்ட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டைம் இழுக்கிற வேலை அப்படின்னா இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான். ஸோ அது வந்து கொஞ்சம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒர்க் அப்படியே வந்து பெண்டிங் வந்து போட்டுட்டேன். ஏன்னா டீப் க்ளீன் தானே பண்ண போகிறோம், ஸோ நம்ம வந்து பார்த்துக்கலாம், மதியத்துக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டுட்டேன். ஸோ நிறையாவே இருந்தது, கொஞ்சம் அதுக்கு தான் வந்து நிறைய டைமும் வந்து எடுத்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒர்க் எல்லாமே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிடலான்னு நெக்ஸ்ட்டு வந்து அதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு பார்ட்னர் வந்து இருக்காங்க. ஸோ உடனே என்னுடைய சிஸ்டருக்கு வந்து நான் வந்து கால் வந்து நான் பண்ணிடுவேன். கால் பண்ணிவிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா அவளும் சம்டைம்ஸ் வந்துட்டு இதே மாதிரி டீப் க்ளீன் பண்ணுறா, வேறு ஏதாவது ஒர்க்கு ஹெவியாக இருக்குது அப்படின்னாலும் எனக்கு வந்து கால் பண்ணிடுவா. நான் வந்து ஒர்க்கே இல்லை ஃப்ரீயாக இருந்தேன்னா கூட அவள் க்ளீன் பண்ணுறா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருடைய வீடுமே வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக க்ளீன் வந்து ஆயிரும். ஒரு டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லஞ்ச் பிரேக்கில் வந்து நாங்கள் வந்து இதே மாதிரி தான் பேசிகிட்டே எல்லா வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கால் வந்து பண்ணியிருந்தார். ஸோ லஞ்ச் டைமில் எப்போவும் கூப்பிட்ற மாதிரி வந்து பண்ணியிருந்தார். நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், சிஸ்டர் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் ரிட்டன் அவர் ஆஃபீஸ்லேருந்து வர வரைக்குமே அந்த கால் வந்து போச்சு. ஒரு 3 hours 4 hours அந்த மாதிரி வந்து போச்சு. பட் வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா A to Z ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் வந்து நான் வந்து பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு வந்து இது இருந்தது. என்ன பேசுவோம் அப்படின்னா அந்த 4 hours என்ன பேசியிருப்போம்னு எங்களுக்கு சீரியஸாக வந்து எங்களுக்கு தெரியல. நிறைய மெமரிஸ் வந்து நாங்கள் பேசுவோம். பட் ரொம்ப பெரிய காசிப் பேசுகிறது, அவங்க இப்படி இவங்க இப்படி அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே இருக்காது. பட் நம்ம வந்து எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அது வந்து ஒரு டாக் பொறுத்து அப்படி அப்படியே வந்து வேறு வேறு விஷயங்களுக்கு வந்து ஸ்கிப் ஆயிரும். பட் எல்லா ஒர்க்குமே வந்து எங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பார்ட்னர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்கள வந்து மென்ஷன் பண்ணிட்டு வந்து போங்க. அண்ட் ஃபைனலி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் இருக்கக்கூடிய மேஜர் ஆஃப் ஒர்க் எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் வந்து பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்காக எப்போவுமே நான் வந்துட்டு பேபிஸ்னுடைய ஓல்டு கிளாத்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிளாத்ஸ் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். நம்மளுக்கு வந்து பாப்பா பிறந்திருக்கிற சமயத்துலலாம் வந்து நிறைய பேர் ட்ரெஸ் வந்து எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு 1 வீக் இல்லை அப்படின்னா 1 மந்த் மேக்ஸிமம் யூஸ் வந்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் சைஸ் வந்து ஃபிட் ஆகாது, இல்லைன்னா அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஃபேட் வந்து ஆயிரும். ஸோ அந்த மாதிரியான பனியன் கிளாத்து எல்லாத்தையுமே கவுண்டர் டாப்பு, அப்ளையன்சஸ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா வெளியே ஆன்லைனில் நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதுவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி மணி சேவிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோன் யூடியூப் சேனலை வந்து ஃபாலோஅப்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய மணி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து அதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஃபைனலி கீழே வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே கூட்டி நம்மளுடைய வெஜிடபிள் ஆர்கனைஸ் வந்து பண்ணுறதா இருக்கட்டும், சிலிண்டர் கடியில் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட் வந்து நான் பண்ணிட்டேன்.
ஏன்னா கீழே இருக்கிறதுனால அவ்வளோவா சன்லைட்டும் உங்களுக்கு வந்து படாது. தண்ணி அடிக்கடி சிந்துறதுனால நிறைய ஃபங்கஸ் மாதிரி எல்லாம் வெங்காயம் காய்கறிகளெல்லாம் வந்து பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏரியாவை நம்ம நல்லா டீப் க்ளீன் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் என்னுடைய இது ரொம்பவே குட்டியான ஒரு கிச்சன் தான். ஈஸியாக வந்து என்னால் வந்து க்ளீன் பண்ணிட முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த குட்டியான ஸ்பேஸில் நிறைய பொருட்கள் வந்து நான் டம்ப் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கிற மாதிரி வந்து க்ளீனிங் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குறதுக்கு குட்டியாக வந்து இருந்தது. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு டைம் வந்து செட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நான் ஒரு 2 hours வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு வேலை வந்து கண்டிப்பாக இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது வந்து சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் நம்ம 1 hour வந்து ஒரு சேலஞ்சாக நம்ம வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த 1 hour வந்து சேலஞ்சு வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். பட் என்னுடைய எண்ட் ஆஃப் the டே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம சேலஞ்சாக எடுத்து பண்ணும்போது ஸோ எந்த அளவுக்கு அதில் வந்து ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கிது, நம்மளுக்கே தனியாக ஒரு மோட்டிவேட் ஆகுது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யூஸ்வலாக எப்போவும் பண்ணுற மாதிரி பண்ணினேன் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப போரிங்காக வந்து இருக்கும். என்னடா இவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, நம்ம மட்டுமே வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வந்து இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து பண்ணும்போது எனக்கு இது ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டே வந்து எனக்கு வந்து இல்லை. அண்ட் ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கீழே எல்லாம் வந்து நம்ம கூட்டி எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கக்கூடிய இடத்த வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஏன்னா டீப் க்ளீன் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டவ்வையும் வந்து க்ளீன் வந்து நான் பண்ணிடுவேன். தண்ணி ஊற்றி அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம அரிசி வைக்கிறோம், பருப்பு வைக்கிறோம், இல்லைன்னா பாலெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து பொங்கி வந்து கீழே வந்து விழுந்துடும். அது எல்லாமே அந்த கேஸ் மேலேயும் சரி கவுண்டர் டாப் மேலேயுமே சரி ரொம்பவே மெஸ்ஸியாக வந்து இருக்கும். அதனால தண்ணி வந்து ஊற்றி வந்து நான் கழுவி வந்து விட்டுருவேன். இந்த ஒர்க்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய டைமரில் 20 மினிட்ஸ் தான் வந்து இருந்தது. இதுக்கப்புறம் ஒரு சில ப்ராடக்ட் எல்லாம் நம்ம கழுவ வேண்டியதும் இருந்தது. நம்ம கேஸ் ஸ்டவ் இடத்துல எல்லாம் கழுவி நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கிற மாதிரியும் வந்து இருந்தது. அண்ட் ஃபைனலாக கேஸ் ஸ்டவ்வெல்லாம் நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஒரு பேபி ஆயில் வந்து வச்சுருக்கேன், அதை வந்து அப்ளை வந்து பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா தண்ணி நம்ம அடிக்கடி புழங்குனாலுமே கேஸ் ஸ்டவ் வந்துட்டு உங்களுக்கு துரு பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. பார்க்குறதுக்கு புது ஸ்டவ் மாதிரி எப்போவுமே ஷைனிங்காக வந்துருக்கும். நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது இதை மறக்காமல் ட்ரை பண்ணி வந்து பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அண்ட் கவுண்டர் டாப்பில் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சதும் சிங்க் ஏரியாஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி நல்லா சுடுதண்ணி வச்சு கூட அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் வெளியே காய வச்சுருந்த பாத்திரம் எல்லாமே நல்லா வெயிலில் வந்து காஞ்சிருச்சு. திருப்பி அதையும் வந்துட்டு நல்லா ரீஅரேஞ்ச் வந்து பண்ணி எடுத்து வந்து வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து கிச்சனை வந்து இனி வந்து கழுவி விட வந்து போகிறோம். ஸோ கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி கிச்சனுக்குள்ளே வந்து நம்ம வந்து வர முடியாது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த கால் தடமெல்லாம் நல்லாவே தெரியும். அதனால முதல்லயே வந்து எல்லாத்தையும் எடுத்து ஆர்கனைஸ் வந்து நான் பண்ணி வச்சிட்டேன்.
கிச்சனை வந்து எனக்கு கழுவி விடுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ரெண்டாவது எனக்கு கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம துடைக்கிறத விட, மாப் வச்சு நம்ம துடைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அடித்து நம்ம தேய்ச்சி கழுவி விடும்போது கிச்சன் ரொம்பவே பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நீட்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நியூ லுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்பும் எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அண்ட் கறி துணியிலிருந்து சிங்க்கு க்ளீனிங்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு டீப் க்ளீன் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பண்ணியாச்சு. அண்ட் தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நல்லா காய வச்சாச்சு. வெயிலில் எடுத்து வைக்கணும். இனி அந்த ஒர்க்கு தான் வந்து பெண்டிங் வந்து இருந்தது. அண்ட் ரொம்ப பெரிய டயர்ட், ரெகுலராக பண்ணுற டயர்டை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த 1 ஹவரில் முடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் வந்து இருந்துச்சே ஒழிஞ்சு, நம்ம இவ்வளோ ஒர்க்கு பண்ணுறோம், ரொம்ப ஹெவியாக நம்ம வந்து வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த மைண்ட் செட்டுமே எனக்கு வந்து இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு weekly or monthly deep clean பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான யூனிக்கான விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக எனக்கும் மற்றவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த குட்டி இடத்த என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வந்து நான் எடுத்து வந்து வச்சுருந்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு வந்து ஒரு லைக் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த 1 ஹவரில் நம்ம சக்ஸஸ் ஆனோமா இல்லை ஃபெயிலியர் ஆனோமா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினே. இந்த ஒர்க்கை எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் இருக்கேன். நான் வெளியில் டைமர் செட் பண்ணியிருந்தது வந்து அலாரம் வந்து அடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே வெளியில் போயிட்டு அந்த டைமரையும் அப்படியே வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபேக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் எதுவும் தோணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கரெக்டாக அது எல்லாத்தையுமே வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அண்ட் 1 hour அப்படிங்கிறது வந்து கரெக்டாக வந்து இருந்தது. நம்ம போய் உட்கார்றதுக்கும் அந்த அலாரம் அடிக்கிறதுக்கும் கரெக்டாக வந்து இருந்தது. ஸோ 1 ஹவருக்குள்ளே என்னால் வந்து கண்டிப்பாக இதை ஃபுல்லாக வந்து என்னால் க்ளீன் பண்ணியிருக்க முடியுது அப்படிங்கும்போது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே சோம்பேறியாக கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளாக பிரித்து தான் வந்து நான் செய்வேன். பட் இப்படி ஒட்டுக்கா எல்லா வேலையும் 1 ஹவரில் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஓகே நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு கிடச்சிருந்தது. ஆஃப்டர் க்ளீனிங் இந்த கிளிப்ஸ் மாதிரி தான் என்னுடைய வீடு எல்லாமே வந்து இருந்தது. கிச்சன் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த நைட்டு வந்து நம்ம டின்னர் செய்யும்போது மறுபடியும் ஒரு நியூ கிச்சனில் ஒரு ரீஸ்டார்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. மோஸ்ட்லி சில செட்டப் எல்லாம் எப்போவும் என்னுடைய கிச்சனில் வந்து நான் மாற்றுறதே இல்லை இப்போ ரீசன்ட் டேஸாக. ஏன்னா இது வந்து எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை அப்படியே வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி எல்லா இடத்தையும் மாற்றி மாற்றி வச்சுட்டே இருப்பேன். க்ராசரி அடுக்கி வைக்கிறதா இருக்கட்டும், ஸ்டவ்வாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தேன். பட் இப்போ இதுதான் பர்மனண்ட்டான ஒரு இது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சிட்டேன். ஸோ ஒட்டடையெல்லாம் எதுவும் இல்லாமல் க்ளீன் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.